வணக்கம் நண்பர்களே. ஈரோடு நகராட்சி எல்லையில் ரயில் நிலையத்திலிருந்து 4.5 கிலோமீட்டர் தொலைவில் சோலார் கோல்டன் மஹாலுக்கும் வரக்கூடிய புதிய பஸ் நிலையத்திற்கும் இடையில் கரூர் பிரதான சாலையிலிருந்து 140 மீட்டர் இந்திரா நகரில் தெற்கு பார்த்த வீட்டு மனை விற்பனைக்கு. 3000 சதுரடி பரப்பளவுள்ள 30க்கு 100 அளவுள்ள வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் 9345036582 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவேகானந்தன். நண்பர்களே, நகராட்சி எல்லைக்குள் ரயில் நிலையத்திலிருந்து 4.5 கிலோமீட்டர் சோலார் அமைந்து கொண்டு.